திருப்புமுனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி அவர்களே எதிர்காலத்தில் தமிழினத்திற்கு உரியதொரு தலைமை கிடைக்குமா என்று கேள்வி இனிமேல் இருக்க முடியாது என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கு எங்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்மி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களே நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒரே குறிக்கோளுடன் ஒரே இலக்குடன் ஒரே கொடியின் கீழ் அமைத்திருக்கின்ற தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பு கட்சிகளில் ஒன்றான தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவரும் நீண்ட நாள் அரசியல் போராளியுமான தம்பி நேசன் அவர்களே அவரை போலவே நீண்ட நாள் அரசியல் நடவடிக்கையாளரான தம்பி அருந்தவபாலன் அவர்களே அன்புக்குரிய தம்பியும் தமிழரசு கூட்டமைப்பின் தலைவருமான தவராஜா அவர்களே கடந்த ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக தன்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே அரசியல் ரீதியாக வேறு பாசறையில் இருந்த நேரத்திலும் கூட உள ரீதியாக கருத்து ரீதியாக குறிக்கோள் ரீதியாக என்னுடன் இணைந்து பயணித்து வந்திருக்கிற தம்பி சிவாஜிலிங்கம் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஏனைய நண்பர்களே தம்பிகளே இங்கே நாங்கள் எதிர்வரும் தேர்தல் காலத்திலே எங்கள் தமிழ் தேசிய பாசறையின் தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய பாசறையின் போராளிகளாக நிறுத்தி இருக்கின்ற வேட்பாளர்களே ஆதரவாளர்களே நடவடிக்கையாளர்களே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம் நான் நம்புகிறேன் நாங்கள் வரலாற்றின் திறப்பு முனையிலே நின்று கொண்டிருக்கிறோம் இந்த மண்டபம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறார் ஆனால் இந்த நிகழ்வை நான் நம்புகிறேன் முற்றிலும் வித்தியாசமானது மீண்டும் சீரமைக்கப்பட்டு பொலிவோடு காட்சி அளிக்கிற இந்த மண்டபத்திலே இந்த நிகழ்வு வரலாற்றிலே நிச்சயமாக ஒரு திருப்பு முறைக்கு கட்டியும் கூறுவதாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் நின்றிருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையை அதாவது சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அதிகாரபூர்வமான பிரதிநிதியாக அபரிமிதமான அமோகமான ஆதரவுடன் ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஜனதா விமுக்தி பரமுறை தமிழ் தேசியவாதத்திற்கும் தமிழிலத்தின் தேசிய அபிலாஷைகளுக்கும் விடுத்திருக்கிற இந்த பகிரங்க சவாலுக்கு பதிலடியாக இதுதான் எங்கள் தரப்பினுடைய நிலைமை என்பதை திட்டவட்டமாக எடுத்துக்காட்டும் விதத்தில் தான் இந்த அமைப்பினை இந்த ஒற்றுமை அணியினை தமிழ் தேசிய பேரவையினை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம் தமிழ் மக்களுக்கு கடந்த சில வருடங்களாக ஒரு ஸ்திரமான தலைமை தெளிவான திட்டவட்டமான நிலையான நிலை குலையாத தள்ளாடாத தழும்பாத உறுதியான உக்கிரம் மிகுந்த தலைமை வருடங்களாக எதிர்பார்த்து நின்றார்கள் அதை கொடுக்க முடியுமா என்று மேடையில் உள்ள நாங்கள் அனைவரும் வெவ்வேறு கோணங்களில் நின்று வெவ்வேறு தளங்களில் நின்று தனித்தனியாகவும் கூட்டாகவும் சிந்தித்த சந்தர்ப்பங்கள் பல உண்டு ஆனால் எங்கள் மத்தியிலே புறையோடி போயிருக்கிற பதவி ஆசை சுயநல வரி நான் எனது என்கிற அந்த எண்ணம் அரசியல் என்பது எனது மக்களுக்காக அல்ல எனது தேசத்திற்காக அல்ல ஆனால் எனக்காக என்னை சார்ந்தவர்களுக்காக எனது குறுகிய கனவுகளை நான் நிறைவேற்றுக் கொள்வதற்காக என்ற அடிப்படையிலே சிந்தித்து வந்திருக்கிற சில சுயநல கிருமிகளின் தொடர் நடவடிக்கைகளினாலே எங்களாலே ஒரு ஒன்றுபட்ட உறுதியான தலைமையை தமிழ் மக்களுக்கு வழங்க முடியாமல் இருந்தது ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை நாங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்த பிறகு கடந்த காலத்தின் ஒவ்வொரு திருப்பத்தையும் நிகழ்வையும் ஆழமாக ஆராய்ந்து பார்த்த பிறகு இதுதான் இறுதியான சந்தர்ப்பம் ஒன்றில் இப்பொழுது அல்லது இனிமேல் எப்பொழுதுமே இல்லை என்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டு அணியினை தமிழ் தேசிய பேரவையினை நாங்கள் நிறுவிருக்கோம் இந்த அணியிலே இருப்பவர்கள் கணிசமான அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் தம்பி சிவாஜிலிங்கம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவருடைய அரசியல் அனுபவம் நான் நம்புகிறேன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலானது அவருடைய பதினைந்து வயதில் இருந்து ஐம்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலானது அதை போலத்தான் பல பத்து வருஷங்களை தங்கள் பாடசாலை பருவத்திலிருந்து கல்லூரி பருவத்திலிருந்து அரசியலில் கழித்த தலைவர்கள் தான் இன்றைக்கு இந்த மேடையிலே இந்த தமிழ் தேசிய பேரவையிலே முன்னணி பிரமூர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு தள்ளாத தலைமையை சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் இனி ஒருபோதுமே தமிழிலம் ஏமாந்துவிட மாட்டாது என்பதன் எடுத்து காட்ட ஒரு இலட்சிய இலட்சிய பாசறையாக தமிழினத்தின் போர்வாழாக தமிழினத்தின் நலன்களின் பாதுகாப்பு கேடயமாக இந்த தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்பட்டிருக்கிறது அதை காட்டி காப்பதோ அல்லது தூக்கி எறிவதோ அது தமிழ் மக்களை பொறுத்த விவகாரம் அது உங்களை பொறுத்ததே இதைத்தான் நீங்கள் நமது மக்களுக்கு வேட்பாளர்கள் என்ற முறையிலே உங்கள் பரப்புரைகளிலே சொல்ல வேண்டும் அரசியல் கட்சிகள் என்ற முறையிலே அரசியல் நடவடிக்கையாளர்கள் என்ற முறையிலே இந்த நாட்டிலே சிங்கள பௌத்த பேரின பேரினவாதத்தின் அட்டகாச ஆர்ப்பாட்ட அநியாய அகிரமங்களினாலே எமது மக்கள் எமது குழந்தைகள் எமது சிறுவர்கள் எமது தாய்மார்கள் எமது சகோதரிகள் சிதைத்து குதறி சின்ன படுத்த படுத்தப்பட்ட இப்பொழுதும் கூட எங்கள் நினைவு திரையிலே மறந்துவிட முடியாதபடி கொண்டிருக்கிற மனிதர்களாக நாங்கள் எமது மக்களுக்கு சொல்லக்கூடியது இது ஒன்றுதான் இந்த தேசிய பாசை தமிழ் தேசிய பேரவையை நீங்கள் பலப்படுத்த வேண்டும் ஒரு இனம் விடுதலை பெற வேண்டும் ஒரு தேசம் தன்னுடைய அடிமை தலையை உடைத்து நொறுக்க நொறிக்க அதற்கு முதலில் தேவைப்படுவது தீர்மானம் டிட்டர்மினேஷன் உறுதி அது இன்றைக்கு தமிழினத்திடம் இருக்கிறது கடந்த சில வருடங்களாக குழம்பி போயிருந்த தமிழினம் தலைவர்களுடைய சித்து வேலைகளினால் சிறுபள்ளைத்தனமான நடவடிக்கைகளினால் கோமாளித்தனமான நடவடிக்கைகளினால் இன்னும் சொல்ல போனால் வெட்கமற்ற அப்பட்டமான சுயநல நடவடிக்கைகளினால் தன்மீதே நம்பிக்கை இழந்து கொண்டிருந்த தமிழினம் என்றும் மீண்டும் தலை நிமிர்த்தக்கூடிய கூடிய விதத்திலே ஒரு மாற்றத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இது ஒரு திட்டவட்டமான மாற்றம் விடுதலை விரும்புகிற ஒரு இனத்திற்கு சுதந்திரத்தை நாடுகிற இனத்திற்கு அதனுடைய சுதந்திர அபிலாஷ் விடுதலை உணர்வுகளை முன்னெடுத்து செல்வதற்கு ஸ்தாபன ரீதியாக அமைப்பு ரீதியாக ஒரு கட்டமைப்பு வேண்டும் ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் வேண்டும் அந்த இயக்கம் திட்டவட்டமான குறிக்கோளோடு தெளிவான பார்வையோடு தொலை நோக்கோடு கட்டியமைக்கப்பட வேண்டும் அப்படி அமைக்கப்பட்டால் தான் அதனுடைய பாதையிலே தள்ளாட்டம் இருக்காது ஏமாற்றம் இருக்காது கருவைகளில் அது சிக்கிவிடாது கற்பனைகளில் அது வாழ்ந்து விடாது நிஜத்திலே நிலத்திலே காலை பதித்தபடி அதனுடைய தலைமை தீர்மானத்தோடு உறுதியாக பொறுப்போடு விசுவாசத்தோடு கடுமை உணர்வோடு நேர்மையோடு மனச்சாட்சியோடு தேசத்தை நடத்த முடியும் நடத்த வேண்டும் இதுதான் போராட்டத்தின் அரை பகுதி விடுதலை போராட்டத்தின் அரை பகுதி என்பது இதுதான் மிகுதி போராட்டம் ரியல் ஸ்ட்ரகிள் போராட்டம் அது தானாக வரும் தானாக வரும் நண்பர்களே சகோதர சகோதரிகளே நாங்கள் இவ்வளவு விலை கொடுத்திருக்கிறோம் இந்த விடுதலை எத்தனை எத்தனை எல்லாவற்றையோ எல்லாவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோம் இப்படியா இருந்தது எங்களுடைய நாடு ஐம்பத்தாறுக்கு முன்னால் அறுபதுக்கு முன்னால் அறுபத்தஞ்சுக்கு முன்னால் ஏன் எழுபதுக்கு முன்னால் உங்களில் பலருக்கு அதை கற்பனை பண்ணி பார்க்கவும் முடியாது நீங்கள் அப்பொழுது பிறந்திருக்க கூடவில்லை உங்களுடைய பெற்றோர்கள் கூட இளைஞர்களாக இருந்திருப்பார்கள் ஆனால் எழுபத்தேழுக்கு பிறகு நாங்கள் கண்டது என்ன ஐம்பத்தெட்டிலே அடித்தார்கள் முதலிலே ஐம்பத்தாறிலே கோல்ஃபேஸிலே ஒரு ட்ராயல் போட்டார்கள் சிங்களம் மற்றும் மசோதாவுக்கு எதிராக ஒன்றுபட்ட தமிழ் தலைவர்கள் கட்சி வேறுபாடுகளை மறந்து அணி திரண்ட பொழுது அங்கே அடி விழுந்தது ஐம்பத்தி ஆறு ஜூன் ஐந்து அன்றைக்கு அந்த களத்திலே தந்தை செல்வா இருந்தார் தலைவர் ஜிஜி இருந்தார் அடங்கா தமிழன் சுந்தரலிங்கமும் இருந்தார் நானூறு தொண்டர்களும் இருந்தார்கள் அது ஒரு நல்ல ஆரம்பம் ஆனால் தொடர முடியாமல் போன ஒரு ஆரம்பம் அன்றைக்கு அடி போட்டு பார்த்தார்கள் கோல்ஃபேஸில் அடித்தார்கள் பதவியாவில் கிழக்கு மாகாணத்திலும் அடித்தார்கள் பின்னர் ரெண்டு வருடங்கள் கழித்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு தென்னிலங்கை முழுவதிலும் அடி விழுந்தது பின்னர் எழுபத்தி ஏழில் எண்பத்தி ஒன்றில் எண்பத்தி மூன்றில் அதற்கு பிறகுதான் தமிழினம் திருப்பி அடிக்க ஆரம்பித்தது நாங்கள் கொடுத்ததெல்லாம் எங்கள் சொந்த பாதுகாப்புக்கான பதிலடி தக்க ரீதியாக சொன்னார் இந்த ஆயுதப் போராட்டம் எழுந்து வளர்ந்து மிளிர்ந்து நின்ற வேளையிலே அது உடைத்து நொறுக்கப்பட்டது அதற்கு அறவாசி நாங்கள் மிகுதிய அரவாசி எங்களுடைய சில நல்ல நண்பர்கள் நல்ல நண்பர்கள் இதுதான் வரலாறு கற்றுத்தந்திருக்கிற பாடம் எங்கள் எதிரிகளை நாங்கள் குறை சொல்லக்கூடாது அவர்கள் தங்கள் இலக்கிலே குறையாக இருக்கிறார்கள் நாங்கள் தான் அடிக்கடி தவறளித்திருக்கிறோம் இப்பொழுது ஆயுத போராட்டம் இருபத்தி ஆறு வருஷங்கள் ஒரு சில இடைவெளிகளோடு ஒரு மாபெரும் வரலாற்றினை ரத்தத்தினால் தியாகத்தினால் அர்ப்பணிப்பினால் எழுதி வைத்திருந்த நிலையிலே தோற்கடிக்கப்பட்ட பிறகு கடந்த பதினாறு வருஷம் எங்களுக்கு பல பாடங்களை சொல்லி தந்திருக்கிறது இப்பொழுது சிங்கள பேரினவாதம் ஒரு புதிய யுக்தியை கையாளுகிறது முதல் தடவையாக எங்கள் மண்ணிலிருந்து உங்களுடைய எங்களுடைய வாக்குகளை ஏதோ ஒரு விதத்திலே பெற்று எங்கள் மத்தியில் உள்ள தட்டி தவறி தமிழர்களாக பிறந்த சில ஜீவன்களை எல்லாம் வேட்பாளர்களாக எங்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்துக்கு கொண்டு சென்று அவர்கள் ஊடாக தமிழ் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கிறது என்று அரசாங்கம் காட்ட முயற்சி உண்மை அது தேர்தலில் அப்படி ஒன்று ஜனதா முக்தி பெற உணவுக்கு வாக்குகளை அள்ளி போட்டு விடவில்லை அதற்கு முன்னர் மற்றவர்களுக்கு போட்டது அங்கஜனுக்கு பிள்ளையானுக்கு வியாழேந்திரனுக்கு போட்டது பல உடைந்து போய் இவர்களுக்கு ஒன்றாக விழுந்தது மக்களுக்கு உண்மை அடித்து சொல்லப்பட்டிருக்கிறது எங்கள் முன்னாலே ஒரே ஒரு தெரிவு பௌத்த சிங்கள பேரினவாதம் மிகவும் கெட்டித்தனமாக கச்சிதமாக எங்கள் மண்ணை கபலீகரம் செய்ய பார்க்கிறது எங்கள் விடுதலை உணர்வை உடைத்து நொறுக்க பார்க்கிறது இவ்வளவு காலமும் நாங்கள் கட்டி வளர்த்த இந்த விடுதலை தீயை ஒரே அடியாக அமுக்கி அணைக்க பார்க்கிறது அதற்கு என்ன என்ன எல்லாம் செய்ய போட்டுமோ அதை மிகவும் கெட்டித்தனமாக திட்டம் தேட்டி செய்கிறது இதற்கு வெளிநாடுகளிலே இருக்கிற ஒரு சில தமிழர்களும் கூட துணை போய் கொண்டிருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே துணை போனது போல இதற்கு எங்களுடைய பதில் என்ன எங்களுடைய பதில் இந்த மண் எங்களுக்குரியது நாங்கள் இந்த மண்ணிலே சுதந்திரத்துக்கு சுதந்திரத்தை அனுபவதற்கு அனுபவிப்பதற்கு அத்தனை உரிமையும் கொண்டவர்கள் இது எங்களுடைய நாடு இது எங்களுடைய மண் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக நமது முன்னோர்கள் வாழ்ந்த மண் இது இந்த மண்ணிலே எங்கள் முன்னோர்களின் எச்சங்கள் மிச்ச மீதிகள் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டிருக்கின்றன இந்த மண்ணிலே வீசுகிற காற்றில் தான் விடுதலை போரிலே ஆகுதியாகப் போன எங்கள் உடன்பிறப்புகளின் மூச்சு கலந்து ஒவ்வொரு வினாடியும் எமது உடலை முத்தமிடுகிறது விஸ்பரிக்கிறது இந்த மண்ணை விட்டால் எங்களுக்கு வேறு கதை இல்லை இந்த மண்ணை நாங்கள் எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க தயாரில்லை இந்த மண்ணிலே எங்களை நாங்களே ஆள வேண்டும் எங்களை நாங்கள் மட்டும்தான் ஆள வேண்டும் இதைத்தான் நாங்கள் கோரி நிற்கிறோம் இதில் இரண்டாவது கருத்து கிடமில்லை வெட்ட வெளிச்சமாக திட்டவட்டமாக நாங்கள் சொல்கிறோம் சர்வதேச சட்டத்தின் கீழ் ஏற்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமையான சுய உரிமையின் கீழ் எங்கள் மண்ணிலே எங்களை நாங்களே ஆள்வதற்கு எங்களுக்கு சகல உரிமையும் உண்டு அது எங்களுடைய பிறப்புரிமை சுதந்திரம் என்பது எங்களுடைய பிறப்புரிமை இந்த அடிப்படையில் தான் வீரியம் நிறைந்த வீரம் நிறைந்த தீரம் நிறைந்த துணிவு நிறைந்த தெளிவு கொண்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கமாக தமிழ் தேசிய பேரவையை நாங்கள் தமிழினத்தின் முன்னாலே நிறுத்தி இருக்கிறோம் இது உங்களுடைய பேரவை இது உங்களுடைய பாசறை இதை மேற்கொண்டு முன்னெடுத்து செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை மன்னார் முதல் பொத்துவில் வரையிலே பறந்து விரைந்து கிடக்கிற எங்கள் தமிழினத்தின் ஒவ்வொரு ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டர் மண்ணிலும் ஒவ்வொரு சதுர அங்குல மண்ணிலும் எமது குழந்தைகளின் சிறார்களின் துகள்கள் உடல்களின் துகள்கள் கலந்துவிட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் மறந்துவிடக்கூடாது கூடாது அப்படி கலந்து கிடப்பது இயற்கையினால் அல்ல அவர்களுடைய தியாகத்தினால் அர்ப்பணிப்பினால் இந்த மண்ணின் மீது அவர்கள் கொண்ட தீராத பாசத்தின் வெளிப்பாட்டினால் இந்த போராட்டத்தை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் கைவிட முடியாது இதை இடையிலே கைவிடுவது என்பதற்கு எந்த விதமான நியாயமும் இருக்க முடியாது நாங்கள் கைவிட மாட்டோம் உறுதியாக தமிழிலும் சொல்கிறது கைவிட முடியாது கைவிட மாட்டோம் கைவிடப்பட மாட்டாது அதைத்தான் எதிர்வரும் தேர்தலிலே சைக்கிள் சின்னத்திற்கு எங்கெல்லாம் வந்து மக்கள் வாக்களிக்க முடியுமோ அங்கெல்லாம் வாக்களித்து எங்கள் தமிழினத்தின் அத்தனை கிராமங்களிலும் நகரங்களிலும் வாக்களித்து தமிழினம் ஒன்றுபட முடியாது என்று கருதப்பட்ட தமிழினம் உருப்பட மாட்டாத இந்த தமிழினம் ஒற்றுமையை பெற மாட்டாத இந்த தமிழினம் என்று வர்ணிக்கப்பட்ட தமிழினம் ஒன்றுபட்டிருக்கிறது ஒரே கொடியின் கீழ் ஒரே தலைமையின் கீழ் ஒரே குறிக்கோளுடன் ஒரே இலட்சியத்தினோ அது அங்கோ இங்கோ திரும்பி பார்க்க தயாரில்லை இந்த செய்தியை தமிழ் மக்கள் எதிர்வரும் எதிர்வரும் ஆறாம் திகதி முழு உலகத்திற்கும் எடுத்து சொல்ல வேண்டும் தமிழ் மக்கள் அந்த கடமையை செய்வார்கள் அந்த கடமையை செய்வதற்கு நீங்களும் நாங்களும் எங்களால் இயன்ற வரையிலே துணை நிற்போம் இங்கே பார்வையாளர்கள் வேண்டாம் அதை மக்களுக்கு சொல்லுங்கள் எடுத்து பங்காளர்கள் வேண்டும் சகலரும் தங்களால் என்ற சகல வழிகளிலும் பங்களிக்க வேண்டும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு விரைவாக வேண்டும் திருதியாக வேண்டும் உறுதியாக வேண்டும் எங்கள் கண்களுக்கு முன்னாலே எங்கள் காலத்திலேயே வேண்டும் அதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் நன்றி நண்பர்களே நன்றி தம்பிகளே நன்றி தங்கிகளே நன்றி குழந்தைகளே